ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, கன்னி ராசியில் ஒருவர் பிறந்திருந்தார் அப்படின்னா அவருக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி அல்லது தொழில் பங்குதாரர் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த லக்னம்னு பார்க்க போகிறோம். கன்னி, துலாம், மீனம், மேசம் இது ராசியாகவோ இல்லது லக்னமாகவோ அமைய பெற்றிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா புதன் நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம், குரு நட்சத்திரம் அல்லது செவ்வாய் நட்சத்திரம் இதில் பிறந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா அமைந்திருப்பாங்க. இது ஏற்கனவே திருமணம் ஆயிருந்தாலும் அவிய ஜாதகத்திலையும் பொருத்தி பாருங்கள், இதெல்லாம் சரியாக வரும் ஒரு தொண்ணூறு சதவீதம். நன்றி, வணக்கம்.